Welcome to DiDi Family. இப்போ வந்து நம்ம வந்து நண்டு குழம்பு வைக்க போகிறோம். சிக்கன் குழம்பு ஸ்டைலில் வைக்க போகிறோம். வாங்க, அதுக்கான தேவைங்கிறான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். தேவைங்கிற பொருள் நண்டு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் 10 ரூபா சிக்கன் குழம்பு மசாலா பொடி, அப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றுறதை விட தேங்காய் பால் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை எதுக்காக போடுறதுனா, இப்போ நண்டு வந்து பயங்கர சூடு, அதனால் இந்த முருங்கைக்கீரை போட்டோம்னா அந்த சூட்டை வந்து தணிக்கும். அதனால் நண்டு சூடுன்னு சொல்லி சாப்பிடாம இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். தேவைங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி வெங்காயம்லாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 10 ரூபா சிக்கன் மசாலா பொடி இருக்குல்ல, அது ஒரு பேக்கெட்டாக உள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் வேணும், அதனால நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் லைட்டாக. கொஞ்சம் தான் போடணும் மிளகாத்தூள், நிறையா போடக்கூடாது. போட்டு நல்லா கிண்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க, மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம நண்டு எடுத்து போட்டுக்கலாம். நண்டு போட்டுக்கலாம். நண்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு கிண்டுங்க. நல்லா நண்டில் அந்த மசாலாலாம் படுற அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினோம்னா அதே பாத்திரத்தில் அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம அப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக நீங்கள் உப்பு பார்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும், நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து இதை ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சுருங்க. நம்ம ரெடியானதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிட்டு. வந்து இந்த நேரத்தில் தான் நம்ம வந்து முருங்கைக்கீரை போடணும். முருங்கைக்கீரை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் முருங்கைக்கீரை போட்டோன்னு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. அவ்வளோதான், அடுப்பு இறக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மணக்க மணக்க நமக்கு நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு. மணக்க மணக்க நண்டு குழம்பு நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.